ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, எதை பற்றியும் யோசிக்காம என்னுடைய கைகளை தொட்ட உனக்காகவே நீ கேட்டதை அனைத்தையும் உன் கைகளில் ஒப்படைக்க போகிறேன். இன்னையிலிருந்து உன் பண கஷ்டமும் அதனால் உண்டான மன கஷ்டமும் தீர்ந்து நீ மகிழ்ச்சியாக மன நிறைவோட திருப்தியாக சந்தோஷமாக வாழலாம் என் செல்லமே. காற்றை எதிர்த்துக்கிட்டு பட்டங்கள் மேலே பறந்து போகிறது போல நீயும் பிரச்சனைகளை எதிர்த்து மேலே பறந்து முன்னேற்றம் அடையணும், ஜெயிக்கணும்னு வேலை செய்யும் போதுதான் உன் வாழ்வில் நீ மிகப்பெரிய வெற்றிகளை பெற முடியும். தோல்விகளால் கீழே விழுந்தாலும் அடிபட்டாலும் உடனே எழுந்து நின்னுடு. கொஞ்சம் ஐயோ கொஞ்ச நேரம் ஓய்வெடுக்கலாம், கீழே விழுந்துட்டோமேன்னு யோசிச்சினா, சோர்ந்து போனினா இந்த உலகம் உன்னை புதைத்து விடும் என் செல்லமே. எப்போதும் யார் முன்பாகவும் நீ சோர்ந்து போகாதே. யாரு கண்ணு முன்பாகவும் நீ கண் கலங்கி நிற்காதே. உனக்கு ஆறுதல் தேவைப்பட்டாலும் தைரியம் தேவைப்பட்டாலும் சோர்ந்து போனாலுமே கூட என்னை நோக்கி மட்டும் ஓடிவா. இந்த மனிதர்கள் முன்பாக நீ எதையும் வெளிக்காட்டி கொள்ள வேண்டாம் என் செல்லமே. ஏன்னா நீ எப்போ சோர்ந்து போவ, எப்போ ஓஞ்சு போவ, எப்போ கீழே விழுவன்னு காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய பல பேருக்கு மத்தியில்தான் நீ உன் வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்க. இப்போது உனக்கு தடைகளாகவும் தடங்களாகவும் இருக்கும் அத்தனை பிரச்சனைகளையும் சரி செய்ய இந்த வராகி அம்மா நான் வந்துட்டேன். இனிமே நீ எதை பார்த்தும் பயப்பட வேணாம். நீ துணிஞ்சு தைரியமா முன் வச்ச காலை பின்னெடுக்காம போய்கிட்டே இருந்தாலே உன் வாழ்வில் வெற்றி வந்து சேர்ந்துவிடும். வெற்றிங்கிறது உன்னை இந்த உலகத்துக்கு அறிமுகம் செய்யும் விஷயம். தோல்விங்கிறது உன்னை உனக்கே அறிமுகம் செய்வது. தோத்து போகிற ஒவ்வொரு நிமிஷமும் நீ இன்னும் தைரியத்தோட விடாமுயற்சியோட எந்திரிச்சு நின்னா அதுக்கப்புறம் வெற்றி தானாகவே உன்னை நோக்கி வந்துடும் என் செல்லமே. ஒரு விஷயம் நீ நினைக்கிறது போல நடக்கலன்றதுக்காகவோ நீ ஆசைப்பட்டது கிடைக்கலன்றதுக்காகவோ சோர்ந்து போயிடக்கூடாது. எல்லாத்தையும் தாண்டி என்னால் ஜெயிக்க முடியும், நான் நினச்சது எனக்கு நடக்கும் கிடைக்கும்ன்ற அந்த நம்பிக்கையோடு இரு. உனக்கான அனைத்தையும் நல்லபடியாக இந்த வராகி அம்மா நானே நடத்தி கொடுப்பேன் என் செல்லமே. உன்னை சுற்றி இருக்கிறவர்களுக்கு மத்தியில் உனக்கு மதிப்பும் மரியாதையும் கிடைக்க செய்வது உன்னுடைய செயல்களில் தான் இருக்குது. உன் மதிப்பை முடிவு செய்ய வேண்டியது நீதானே தவிர உன்னை சுற்றி இருக்கிறவங்க கிடையாது. யார் உனக்கு மதிப்பு கொடுத்தாலும் கொடுக்கலைனாலும் நீ அதை கண்டு கொள்ளாதே என் தங்கமே. உன்னையே நீ நம்புனினா, உன்னை நீ பெருசாக நினச்சினா கண்டிப்பாக உன் வாழ்வில் உயர்வு வந்து சேரும். எதையும் சாதிக்க ஆசைப்படுகிற உனக்கு நிதானம் இருந்தாலே போதும். நிதானமே உன் வாழ்வில் நிரந்தரமான வெற்றியை கொடுத்துரும். நிதானத்தோடும் கவனத்தோடும் நீ செய்யும் செயல்கள் அனைத்தும் கண்டிப்பாக உன்னை வெற்றி பெற செய்யுங்கிறத புரிஞ்சுக்கோ.
வாழ்க்கையில உனக்குன்னு ஒரு எல்லைக்கோட்டை வகுத்துக்கொள். அந்த எல்லையை தொடும் அளவுக்கு ஓடிக்கிட்டே இரு. உனக்குன்னு ஒரு குறிக்கோளை வச்சுக்கிட்டு அதை அடைவதற்காக நீ ஓடிக்கிட்டே இருக்கும்போது கண்டிப்பா உன் கால்கள் உறுதிப்படும். உனக்கு நிறைய அனுபவம் கிடைக்கும். அதை வச்சே உன் வாழ்க்கையில நீ ஜெயிச்சிட முடியும் என் செல்லமே. யார் உன்னை உடைத்தாலும் மனம் நோகச் செய்தாலும் அதுக்காக நீ சோர்ந்து போகாம, மனம் தளர்ந்து போகாம எல்லாத்தையும் என்னால செய்ய முடியும், சாதிக்க முடியும்னு தைரியமாக இரு. இந்த உலகத்துல உன்னால முடியாததுன்னு எதுவுமே இல்லை. எல்லாவற்றையும் செய்து முடிச்சு நீ வாழ்க்கையில ஜெயிச்சு வாழ தான் போற. என்னால முடியும், என்னால முடியும்னு வார்த்தைகளாலேயே சொல்லாம நீ வாழ்ந்து காட்டணும் என் தங்கமே. உனக்கு எல்லாமுமா எல்லா விதத்திலும் உதவி செய்ய இந்த வராகி அம்மா நான் இருக்கேன்னு சொல்றதுக்காக தான் என் கையை பிடிக்க சொன்னேன். என் கரங்களை தொட்ட உனக்காகவே இப்போதே உன்னை ஆசீர்வதிச்சு உனக்கான நல்ல விஷயங்களை நடத்தி கொடுப்பேன். நீ கீழே விழுகிறது எல்லாமே மறுபடியும் எந்திரிச்சு நிக்கணுங்கிறதுக்காக தானே தவிர கீழே விழுந்துட்டோன்னு அழுவதற்காக கிடையாது. எத்தனை முறை கீழே விழுந்தாலும் எத்தனை முறை தோற்று போனாலும் அதை தாண்டி வாழ்க்கையில ஜெயிக்க தயாராகு. வாழ்க்கைனா நீ போகும் பாதையில தடைகள் வரத்தான் செய்யும், பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். தடைகளை தட்டி கழிப்பதை விட தகர்த்து எறிவதுதான் புத்திசாலித்தனம். எல்லா தடைகளையும் தாண்டி வாழ்க்கையில ஜெயிக்க தயாராகு. எத்தனை முறை கீழே விழுந்தாலும் எழுந்து நின்று வாழ்க்கையில் ஜெயிக்கணும் என் செல்லமே. எல்லாருமே இந்த உலகத்தில் நல்லதையும் கெட்டதையும் செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. நல்லது செய்யும் போது அது நல்ல கர்மாவாகவும், கெட்டது செய்யும் போது அது கெட்ட கர்மாவாகவும் உன்னை பின்தொடருது. நீ ஒருபோதும் யாருக்கும் எந்த விதத்திலும் கெடுதல் நினைக்காதே, சுயநலமாக இருக்காதே. எல்லாரும் நல்லா இருக்கணுன்ற நினப்போட எல்லாருக்கும் நல்லதை செய்யக்கூடிய பொதுநலவாதியாக நீ இருந்தாதான் உன் செயலுக்கான நல்ல பலன் உன் வாழ்வில் கிடைக்கும் என் செல்லமே. உன் வாழ்க்கையில நீ என்னை தேடி எங்கேயும் வரக்கூட வேணாம். நான் ஏழைகளின் வடிவத்தில் தான் இருக்கிறேன். அதனால ஏழைகளையும் இல்லாதவர்களையும் எளியவர்களையும் நல்லா மதிச்சு அவங்களுக்கு நல்ல மதிப்பும் மரியாதையும் நீ கொடுக்கும்போது நீ எனக்கு சேவை செய்தது போலத்தான். உனக்கான அனைத்தையும் தருவதற்கு இந்த வராகி அம்மா நான் இருக்கும்போது நீ ஒருபோதும் என்னை தேடி எங்கும் அலைய வேண்டாம். உன் நல்ல மனசுக்கும் நீ செய்கிற நல்ல செயல்களுக்கும் பலன் கொடுப்பதற்காக நானே உன்னை தேடி வருவேன் என் செல்லமே. நீ எப்போதும் மனசுல எந்த விருப்பமும் ஆசைகளும் இல்லாம அகங்காரமற்ற ஆளா, ஆணவம் இல்லாத ஆளாக எப்போது அமைதியை விரும்பும் ஆளாக இருக்கிறாயோ அப்போதே உனக்கான வாழ்க்கையில அனைத்தையும் நானே உன் கைகளில் வந்து ஒப்படைப்பேன். எளிய வாழ்க்கையை வாழக்கூடிய பிள்ளையாக நிம்மதி ஒன்றே உனது குறிக்கோளாக இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பா உன்னால வாழ்க்கையை ஜெயிக்க முடியும். உனக்கு எல்லாமுமாய் இந்த வராகி அம்மா நான் இருந்து உனக்கு தேவையான உதவிகளை செஞ்சு உன்னை ஜெயிக்க வைப்பேன் என் செல்லமே. உன்னுடைய எண்ணங்களும் நோக்கங்களும் சரியாகவும் உண்மையாகவும் இருக்கும்போது நீ எதை பற்றியும் கவலைப்பட வேணாம். எல்லாம் தானாகவே சரியாக அமைந்துவிடும். எப்போதும் உன் கஷ்டத்தையும் கவலைகளையும் உன் வீட்டு பிரச்சனைகளையும் யாரிடமும் போய் சொல்லாதே. கண்ட கண்ட இடத்துலலாம் கொட்டக்கூடாதது குப்பைகள் மட்டுமல்ல, உன் வீட்டு பிரச்சனைகளையும் உன் வாழ்க்கையில நடக்கிற விஷயங்களையும் கூட எல்லாரிடமும் போய் சொல்லிக்கிட்டே இருக்காதே என் செல்லமே. ஏன்னா உன் முன்னால ஐயோ பாவம்னு சொல்றவங்க நீ போன பிறகு ஐயா ஜாலின்னு நீ கஷ்டப்படுறத நினச்சி அவர்கள் மகிழக்கூடியவர்களாக இருப்பார்கள். நீ படுற கஷ்டத்தை நாலு பேர்கிட்ட சொல்லி சிரிச்சு சந்தோஷப்பட்டு மகிழக்கூடியவர்களாகவும், உனக்கு நல்லா வேணும், நீ ஆடுற ஆட்டத்துக்கும் இதெல்லாம் வேணும்னு ரசிக்கக்கூடியவர்களாகவும் கூட இருப்பார்கள். அதனால தான் எப்போதும் யாரையும் நல்லவங்க நினச்சி உன் பிரச்சனையையும் உன் கஷ்டத்தையும் சொல்ல வேணாம். உன்னை நேசிக்கக்கூடிய மனிதர்கள் எத்தனையோ பேர் இந்த உலகத்தில் இருக்கும்போது உன்னை வெறுக்கக்கூடிய அந்த நான்கு பேரை பற்றி ஏன் யோசிக்கிறாய்? உன்னை யாரை பிடிக்குமோ, உனக்கு யாரை பிடிக்குமோ, உன்னை யாரை நேசிப்பாங்களோ அவங்கள பற்றி நீ நினச்சினாலே, அவங்கக்கிட்ட நீ பேசினாலே உன்னை வெறுக்கும் இந்த நாலு பேரை பற்றி நினைக்கவும் அவர்களை பற்றி பேசவும் உனக்கு நேரமே இருக்காதல்லவா? எப்போதும் உன் கவனத்தையும் சிந்தனையையும் உன்னுடைய பேச்சையும் நல்ல விஷயங்களுக்காக, நல்ல எண்ணங்களுக்காக, நல்ல மனிதர்களுக்காக செலவிடு. உனக்கான அனைத்தையும் நல்லபடியாய் நடத்தி கொடுக்க இந்த வராகி அம்மா நான் இருக்கேன். இந்த உலகம் எப்படி பார்க்கணும், என்ன பேசணுங்கிறத உன்னால் மாற்ற முடியாது. நீ எப்போதும் உன் பாதையில் உன் கவனத்தில் தெளிவாக இரு. இந்த உலகம் எப்படி இருந்தாலும் இருந்துட்டு போகட்டும்னு நீ நீயாக உன் வாழ்க்கையை அழகாக வாழ்ந்துவிடு. நீ போகும் பாதையில் ஆயிரம் தடைகளும் தடுமாற்றங்களும் இருந்தாலும் கூட உன் வாழ்க்கை பயணம் ஜெயிக்கும்படியும் வெற்றி பெறும்படியும் இந்த வராகி அம்மா உனக்கு துணை நிற்பேன். முடியாது நீ நினைக்கிற விஷயங்களையும் முடியாதுன்னு நீ சொன்ன விஷயங்களையும் கூட இந்த உலகத்துல ஏதாவது ஒரு மூலையில யாராவது ஒருத்தர் செஞ்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. அதனால எப்போதுமே எந்த விஷயத்தையுமே முடியாதுன்னு சொல்லாதே. நீ எதிர்பார்க்கும் அத்தனை விஷயங்களையும் உனக்கு சிறப்பாக வெற்றிகரமாக செஞ்சு கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. வாழ்க்கையில ஒரு மனுஷன் தோல்வியவே பார்க்கலனா அவன் எதுக்குமே முயற்சி செய்யலைன்னு தான் அர்த்தம். நீ தோல்வியை சந்தித்திருக்கிறாய் என்றால் கண்டிப்பா நீ முயற்சி செஞ்சு கஷ்டப்பட்டிருக்க. அப்படி இருக்கும்போது நீ கஷ்டப்பட்டதுக்கும் முயற்சி செய்ததற்கும் சேர்த்து நான் உனக்கு பலனை கொடுத்துதானே தீருவேன்.
நீ உன் வாழ்க்கையில உழைச்சி முன்னுக்கு வரணுன்ற முயற்சியை செய்யும் போது அது எந்த வகையிலும் வீணாக போகாது. உன் உழைப்பும் உன்னுடைய நேரமும் உன்னுடைய முயற்சியும் உனக்கான வெற்றியை மிக பெரிய அளவில் கொடுக்க தான் போகுது. உனக்காக நான் இருக்கேன்ற அந்த உணர்வே உன் வாழ்க்கையை அழகாக்கிடும். ஒவ்வொரு நிமிஷமும் இந்த வராகி அம்மா உனக்காக தான் இருக்கேன்ற நம்பு. நீ என்னை நம்பும்போது எல்லா விஷயங்களும் நல்லபடியாய் நடந்து முடிஞ்சிடும் என் செல்லமே. நீ எப்போதும் அன்புக்காக யாரையும் தேடி போகாதே. ஆனால் உன்னை போல இன்னொருத்தர் யாராவது அன்புக்காக ஏங்குறவங்க இருக்காங்களா, அன்பையும் பாசத்தையும் பெருசாக நினைக்கிறவங்க இருக்காங்களான்னு அவங்கள தேடு. அவங்கள தேடுனினா தானாகவே உன் வாழ்க்கையில் அன்பு நிறைந்த ஒருவர் அமைந்து விடுவார் அல்லவா? உன் உடம்புக்கு நல்ல ஆரோக்கியத்தையும் உன் மனசுக்கு சந்தோஷத்தையும் வாழ்க்கைக்கு நிம்மதியும் கொடுக்கத்தான் இந்த வராகி அம்மா வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நீயும் எப்போதும் உன் வாழ்க்கையை சரியாக வாழ பழகு. சரியான நேரத்தில் நல்லா சாப்பிட்டு சீக்கிரமாக இரவு படுக்க போய்விட்டு காலையில் விரைவாக எழுந்திருக்கும் போது அது உன்னை ஆரோக்கியமாகவும் செல்வந்தனாகவும் புத்திசாலியாகவும் கூட ஆக்கும் என்பதை புரிந்து கொள் என் தங்கமே. எப்போவுமே உணவின் மீது அதிக ஆசை வேண்டாம். வாழ்க்கையில காசு பணத்தை பெருசா நினைக்கவும் வேண்டாம். ஏன்னா எல்லாமே ஒரு அளவோடு இருக்கிறது தான் உனக்கு நல்லது. வாழ்க்கைங்கிறது ஒரு ஓட்டப்பந்தயம் போலதான். இங்கு பிறவி மரணம் துவக்கம்னு எல்லாமே ஒரு இலக்கு தான். பிறக்கும்போது அந்த வாழ்வின் கடைசி நிமிஷத்தை நோக்கி தான் பயணம் இருக்கு. உன் வாழ்க்கை பயணம் வெற்றி கிடைக்கும்படியும் உனக்கு நல்லதே நடக்கும்படியும் இந்த வராகி அம்மா செய்ய போறேன். உனக்கு மன நிறைவும் மகிழ்ச்சியும் உண்டாகும்படி உன் வாழ்க்கையில வெற்றியை நான் கொடுப்பேன் என் செல்லமே. எல்லா தோல்விகளையும் தாண்டி நீ மனநிறைவான மகிழ்ச்சியான வெற்றிகரமான வாழ்க்கையை வாழ்வதற்கு இந்த வராகி அம்மா உனக்கு துணையாக இருக்க போறேன். உன் கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் நீ பயப்படாம எடுத்து வை. உன் கருத்துக்களுக்கு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும்படியும் உன் வாழ்க்கையில நீ வெற்றி பெறும்படியும் நான் செய்வேன். உன் வாழ்க்கையில நீயே ஆச்சரியப்படும்படியாக இன்னும் இன்னும் அழகான பல நல்ல விஷயங்களை நடத்தி கொடுக்க போறேன். அதற்கு ஆரம்பமாக தான் இப்போது என் கைகளை தொட்ட உன் கைகளில் உனக்கு தேவையான பணத்தையெல்லாம் வாரி வழங்க போறேன். அள்ளி கொடுக்கும் தாயாக, அள்ளி அரவணைக்கும் அம்மாவாக இருக்கும் இந்த வராகி உனக்கான வரத்தையும் உன் கைகளில் ஒப்படைக்கப் போகிறேன். எவ்வளவு சோகம் இருந்தாலும் எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் எப்போதும் சிரிச்சுக்கிட்டே இரு. உன் சிரிப்புக்காகவே உன்னை நம்பி உன்னை தேடி வருவார்கள் என் தங்கமே. நீ சிரிக்க நீ சிரிப்ப, நீ சந்தோஷமா பேசுவ, நம்பிக்கையா ஆறுதலான அழகான அன்பான வார்த்தைகளை பேசுவ என உன்னை நம்பி நாலு பேர் வர்ற அளவுக்கு நீ நல்ல பிள்ளையாக நடந்து கொள். உனக்கு கிடைக்கிற மகிழ்ச்சிங்கிறது உன்னை சுற்றி இருக்கிற மனிதர்களையும் பொறுத்தது தான். அதனால நீயும் நல்ல விதமாக நடந்துக்கிட்டு உன்னை சுற்றியும் நல்ல மனிதர்களை வைத்து கொள்ளும்போது உன் வாழ்க்கை அழகானதாக இருக்கும் அல்லவா?
நிம்மதியா நீ வாழ்றதுக்கேற்ற எல்லா விஷயங்களையும் இந்த வராகி அம்மா உனக்கு அமைச்சு கொடுக்க போறேன். எப்போதும் நீ செய்யும் செயலை பொறுத்து உனக்கு வரும் மரியாதை தான் உனக்கு உகந்ததாக, உனக்கு நிரந்தரமானதாக இருக்கும். வயசுக்காக மரியாதை கொடுக்கறது பெருசு இல்லை. ஒருத்தருடைய நல்ல செயல்களின் காரணமாக அவர்களுக்கு மரியாதை கொடுக்கறதுனா அதுதான் சரியாக இருக்கும். நீ உன்னை பற்றி நினைக்கிறத விட நீ மிகவும் திறமைசாலி, நீ தைரியசாலி. எப்போதும் நீ உன்னை நம்பு. நீ கற்பனை செஞ்சதை விட உன் வாழ்க்கையில நான் மிகப்பெரிய வெற்றிகளை கண்டிப்பாக கொடுத்தே தீருவேன். எல்லா கவலைகளையும் மறந்து நீ சந்தோஷமாக வாழ்வதற்கு இந்த வராகி அம்மா உனக்கு வழிகாட்டுவேன் என் செல்லமே. பொய்யான மனிதர்களையும் போலியான உறவையும் நேசிச்சு உன் மனசை நீ காயப்படுத்திக்கிறத விட தனிமையே சிறந்ததுன்னு முடிவெடுத்து தனிமையில இருக்க பழகு. உனக்கான நல்லதையும் உனக்கு தேவையான அனைத்தையும் நீ தனியா இருக்கும்போதே உன் மனசுக்குள்ள வந்து நான் சூட்சுமமாக உனக்கு புரிய வைப்பேன். உன் மனதில் இருக்கும் ஆழமான சிந்தனைகளையும் அழுத்தமான பல முடிவுகளையும் நான் வெளிக்கொண்டு வந்து உன் வாழ்க்கையில உன்னை வெற்றி பெற வைப்பேன் என் செல்லமே. சில நேரங்கள்ல பின் வைக்கக்கூடிய காலும் வெற்றி தரும். சில நேரங்கள்ல பின்னால இழுக்கக்கூடிய அம்பும் கூட முன்னால மிக வேகமாக போய் நல்லா நினைச்ச இடத்தை போய் சேரும். அதனால சந்தர்ப்ப சூழ்நிலைகளுக்கு ஏற்றாற்போல நடந்து கொள்ள முயற்சி செய். அதிகமா பேசுற வாயை குறைச்சிக்கோ. தேவையில்லாத அடுத்தவங்க பிரச்சனைகளை கேட்கக்கூடிய காதையும் குறைச்சிக்கோ. தவறான கண்ணோட்டத்தில் எந்த விஷயத்தையும் பார்க்காம அடுத்தவங்க பிரச்சனைகள்ல தலையிடாம உன் வாழ்க்கையில நீ செய்ய வேண்டிய காரியங்கள்ல கவனம் செலுத்து. உனக்கு எல்லாமுமாக இந்த வராகி அம்மா நான் இருந்து உன் வாழ்க்கையில வெற்றியை கொடுப்பேன். நீயும் என் ஆசீர்வாதங்களை பரிபூரணமாக பெற்றுக்கொண்டு மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ தயாராகு. நீ எதிர்பார்த்த அத்தனையும் உன் கைகளில் கொடுத்து உன்னை வெற்றியாளனாக இந்த உலகத்தில் வாழ செய்ய வேண்டியது இனிமேல் இந்த வராகி அம்மா என்னுடைய பொறுப்பு.